ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வீட்டுக்கு கிளம்பியாச்சு, எல்லாம் பேக் பண்ணியாச்சு, வீட்டுக்கு ஓட வேண்டியது தான் இதோட. ஸோ நாங்கள் வந்து இதோட எட்டு நாளாக பத்து நாளுக்கு மேலேயே ஆயிடுச்சு. நாங்கள் வந்து பாப்பா இப்போ நார்மல் டெலிவரி தான், அதுக்கு ஒரு மூணு நாள் இருந்தோம். அதுக்கப்புறம் ஃபேமிலி பிளானிங் பண்ணுறதுக்கு கொஞ்சம் லேட் ஆகிடுச்சு. அதுக்கப்புறம் ஒரு நாலு நாள் இருக்க வேண்டியதாகிடுச்சு. ஸோ அப்படி இப்படின்னு எங்களுக்கு அப்புறம் வீட்டுக்கு கிளம்பலாம், எப்படா வீட்டுக்கு விடுவீங்க அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. அதுக்குள்ளே பாப்பாவுக்கு லைட்டாக மஞ்சள் காமாலை இருக்குதுன்னு சொல்லிட்டாங்க. ஸோ அவங்கள லைட்டில் ஒரு டூ டேஸ் வச்சுருந்தோம். அவங்க இப்போ நார்மல் ஆகிட்டாங்க பாப்பா. ஸோ பாப்பா தூங்கிட்டுருக்காங்க. என் பையன் பெரிய பையன் வந்திருக்கான், அவன் தான் ஒரே ஆட்டம் போட்டுட்ருக்கான். ஸோ திங்ஸாக பேக்ஸ் பண்ணி ரெடியாக வச்சுருக்கோம். ஆனால் வீட்டுக்கு அனுப்புகிறாங்களா என்னன்னு தெரியல. இன்றைக்கி வேறு சனிக்கிழமை ஆகிடுச்சா. ஸோ டிடி எடுக்கணும், பே பண்ணணும் அப்படின்ற விஷயத்தில் நாங்கள் மாட்டிக்கிட்டோம். ஸோ வீட்டுக்கு கிளம்பலான்னு நினைக்கும் போது இப்படி ஒரு சிக்கல் வந்துச்சு. எப்படியும் மண்டே கிளம்பிடுவோம். ஸோ சனி ஞாயிறு அவ்வளோதான், இங்கே இருந்துட்டு அதுக்கப்புறம் மண்டே கிளம்ப வேண்டியதான். என் பையன் முன்னாடியே வந்துட்டான் என்னை கூட்டிகிட்டு போக. ஸோ அவர் வந்து ஒரே அமர்க்களம் பண்ணிகிட்ருக்காரு. இங்கே ரூம் எடுத்தது ரூம் எடுத்ததுக்கு அதுக்கும் அவங்களுக்கு ஒரே என்ஜாய் தான். பக்கத்தில் ஒரு குட்டி பாப்பா அவங்க கூட சேர்ந்து விளையாடிட்டுருக்காங்க. ஸோ அமர்க்களம் தாங்கலை அவங்களது. ஸோ அதுக்கப்புறம் அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இவர் தான் என் பெரிய பையன். ஆட்டம் தாங்கலை பாருங்கள் எப்படி ஆட்டம் போட்டுட்ருக்காருன்ட்டு. அவருக்கு ஒரே ஜாலியாக இருக்குது அவருக்கு. அவங்க என்னை டூ வீக்ஸ் கழித்து என்னை பார்க்குறாங்க. ஸோ அவங்களுக்கு என்னை பார்த்தோன்னே ஒரே ஹாப்பி. டிஸ்சார்ஜ் ஆகி வீட்டுக்கு போக வேண்டியது தான். ஸோ அதான் நான் சொல்லிகிட்ருக்கேன். ஸோ இப்போ என்கிட்ட மைக் இல்லாததுனால நான் இப்போ நான் பேசுனது உங்களுக்கு சரியாக கேட்காது. அதனால் நான் வீட்டுக்கு வந்து சவுண்டாக இது போடலான்றதுக்காக கொஞ்சம் வெயிட் பண்ணி வச்சுருந்தேன். ஸோ எனக்கு பையனா பொண்ணான்னு சொல்கிறேன்னு சொல்லியிருந்தேன். எனக்கு வந்து இப்போது பாய் பேபி தான் பிறந்திருக்காங்க. ஃபஸ்ட்டும் பையன்தான், ரெண்டாவதும் பையன்தான். இவர் அமுக்கம் தான் தாங்க முடியல, சேட்டை அதிகமாக பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இதோட நம்ம அடுத்து வேறு வீடியோவில் நம்ம உங்களை பார்க்குறோம். அது வரைக்கும் நம்ம குட்டி பாப்பாவை பார்க்கறது எப்போன்னு பார்க்கலாம். ஸோ பெரியவன் எங்கேயோ ஓடிட்டுருக்கான். இதோ பாருங்கள், அமர்க்களம் பண்ணிகிட்ருக்கான் அவன். சேர் மேலே ஏறுறது, பெட்டு மேலே ஏறுறதுன்னு ஒரே அமர்க்களம் அவர். ஸோ அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ்.
சேட்டை தாங்கல வருது. இப்படி தான் ஒரே அமுக்குலம். இவன் கிட்ட இந்த குட்டியை காப்பாற்றுறதுக்குள்ளே போதும் போதும்னு ஆகுது எனக்கு. Bye friends.